எக்கச்சக்கமான திரைப்படங்கள்ல தனக்குன்னு இருக்கக்கூடிய இந்த தனி சிரிப்பு பாணியில தனக்குன்னு ஒரு தனி ரசிகர் கூட்டத்தையே பெற்றவர் தான் நடிகர் Madhan Babu. இவரோட சிரிப்புக்குன்னே அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. உடல் நல குறைவுனால நடிகர் Madhan Babu காலமாயிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி தான் இப்போ பரபரப்பை ஏற்படுத்தி எல்லாரோட மனசுலயுமே ஒரு சோகத்தை விதைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். திரையுலக பிரபலங்கள் எல்லாருமே நடிகர் Madhan Babu அவர்கள் இறந்த செய்தி கேட்டு ரொம்பவும் அதிர்ச்சியா இருக்காங்க. கடந்த சில தினங்களாவே உடல்நல குறைவுனால ரொம்பவும் அவதிப்பட்டிருக்காரு காமெடி நடிகர் Madhan Babu. 71 வயதான இவர் உடல்நல குறைவுனால அடையாறுல அவரோட வீட்டிலேயே இன்னைக்கு காலமாகிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி தான் இப்போ வெளியாகி இருக்கு. இந்த ஒரு செய்தியை கேட்ட பல பிரபலங்களும் அவங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நடிகர் Madhan Babu அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய திரைப்படங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு. இவரோட சிறப்பே இவரோட சிரிப்பு அப்படின்னே சொல்லலாம். தனித்துவமான ஒரு சிரிப்பு, அழகான ஒரு முகம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இவரை பார்த்தாலே எல்லாருக்குமே இவர் சிரிப்பை கேட்டாலே தானா சிரிப்பு வந்துருங்க. அதுவும் ஸ்பெசிபிக்கா ஃப்ரெண்ட்ஸ் படத்துல மேனேஜர் கதாபாத்திரத்துல இவரு அவரோட காமெடி திறமையை காமிச்சிருப்பாரே, அப்பப்பா அப்படி அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கும். அவ்வளவு நகைச்சுவையா இருக்கும் அந்த திரைப்படத்துல அவரோட கதாபாத்திரம். அதை தொடர்ந்து நிறைய திரைப்படங்கள்ல நடிச்சாரு. என்ன சொல்லப்போனா தளபதி விஜய் அவர்கள் நடிச்ச சுறா திரைப்படத்துல ஒரு ஸ்பெசிபிக்கான ஒரு டாக் பிரீடு இருக்கும். அத இவர் கூட கம்பேர் பண்ணி எல்லாம் காமெடி பண்ணியிருந்தாங்க. அதை கூட ரொம்பவும் ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டு நடிச்சாருங்க நடிகர் Madhan Babu. தொடர்ந்து நிறைய திரைப்படங்கள்ல இவர் காமெடி கதாபாத்திரம், அது மட்டும் இல்லாம குணச்சித்திர வேடத்திலயுமே நடிச்சிருக்காரு. இவர் ஒரு நல்ல சிங்கர் அப்படின்றது கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி நமக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப அருமையான ஒரு பாட்டும் பாடுவாரு. இவருக்குள்ள இப்படி ஒரு திறமை இருக்கா அப்படின்னு பல பேருமே ஆச்சரியப்பட்டாங்க. இப்போ இவர் இப்ப காலம் ஆயிட்டாரு அப்படின்ற ஒரு செய்தி தான் எல்லோருக்குமே ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து திரையுலக பிரபலங்களும் நடிகர் Madhan Babu அவர்கள் கூட நடிச்ச சக நடிகர்களும் அவங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த சமயத்துல சினி சமூகம் சேனல் சார்பா நாமளும் நம்மளோட இரங்கல்களை தெரிவிச்சுக்கலாம்.